கண்டக்டர் உத்தியோகம் பார்த்த சூப்பர் ஸ்டாரை தெரியும். தினசரி சைக்கிள் மிதித்து பேப்பர் போட்ட சூப்பர் ஸ்டாரை தெரியுமா? அவர் பெயர் TOM CRUISE. People பத்திரிகை அவரை உலகின் தலைசிறந்த பேரழகன் என்று சொன்னது. எம்பயர் என்ற பத்திரிகை உலக சினிமா சரித்திரத்திலேயே மிகுந்த கவர்ச்சியான ஹீரோ என்று பாராட்டியது. எக்காலத்துக்குமான ஹீரோக்கள் என்று 5 பேரை தேர்ந்தெடுத்து அதில் ஒருவராக அதே எம்பயர் திரும்பவும் அவரை முன்னிறுத்தியது. பிரீமியர் என்ற பத்திரிகை உலகின் அதிசக்தி வாய்ந்த 20 மனிதர்களுள் ஒருவர் என்று வர்ணித்தது. ஃபோர்ப்ஸ் பத்திரிகை தனது உலக புகழ் பட்டியலில் 20வது இடத்தில் இருப்பவர் என்ற புள்ளி விவரம் சொன்னது. எந்த நாட்டில் எந்த பேட்டையில் யார் என்ன பட்டியல் போட்டாலும் அதில் TOM CRUISE எப்படியாவது வந்துவிடுவார். 1981ஆம் ஆண்டு என்லெஸ் லவ் என்ற திரைப்படத்தில் சும்மா வந்து போகிற ஒரு குட்டி கதாபாத்திரத்தில் அறிமுகமான நாளில் இருந்து இந்த கணம் வரை டாம் குரூஸின் திரைவாழ்வில் சரிவு என்ற ஒன்று கிடையாது. அவரது தோல்விகள் கூட பொருட்படுத்தி விவாதிக்கத்தக்கவையாகவே பெரும்பாலும் அமைந்திருப்பது வியப்பு. தவிரவும் எந்த தோல்வியும் அவரது தனிப்பட்ட முன்னேற்றத்துக்கு தடை விதித்ததே இல்லை. யோசித்து பார்த்தால் ஒரு முழு வாழ்க்கைக்கான மொத்த தோல்விகளையும் மொத்தமாக அவர் தமது இளமை பருவத்தில் அனுபவித்து தீர்த்துவிட்டதுதான் இதற்கு காரணமாக இருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. 12 வயதுக்குள் 15 பள்ளிகள் அவரை துரத்தி இருக்கின்றன. மக்கு பையன், படிப்பு வராது, இவன் தேற மாட்டான், பூட்டகேஸ், மாங்காமடையன், கேட்காத சொற்கள் இல்லை. மிக தாமதமாகத்தான் டாம் குரூஸுக்கே விஷயம் தெரியும். அவருக்கு இளம் வயதில் டிஸ்லெக்சியா இருந்திருக்கிறது. படிப்பு ஏறுவது சிரமம், எதையும் உள்வாங்கிக் கொள்வது கஷ்டம், நினைவில் வைப்பது என்பது மிகவும் கஷ்டம். சிகிச்சை அளித்திருக்கலாம், பரிவாக யாராவது கவனித்திருக்கலாம், ஆனால் செய்ய யாரும் இல்லை. தன் தாயை விட்டு பிரிந்து போன தந்தையை வெகு காலம் வரை அவர் மனதுக்குள் சபித்துக் கொண்டே இருந்தார். ஏழ்மை அளித்த கோபம் அது. ச்சே, என்ன வாழ்க்கை! துண்டு ரொட்டிக்காக எத்தனை அலைய வேண்டியிருக்கிறது. வீட்டில் அம்மாவும் தங்கையும் டாமுக்காக எப்போதும் காத்திருப்பார்கள். 10 வயது டாம் இன்றைக்கு சாப்பிட என்ன கொண்டு வரப் போகிறான்? TOM CRUISE அதிகாலை வேளைகளில் பேப்பர் போடுவான். 8 மணி ஆனால் ஏதாவது ஹோட்டல் அல்லது கேன்டீனில் பிளேட் கழுவ போவான். 1 மணி நேரம் வேலை பார்த்துவிட்டு பள்ளிக்கு ஓடியாக வேண்டும். மாலை பள்ளி விட்டதும் மீண்டும் ஹோட்டல் அல்லது கேண்டீன். எப்படியோ கஷ்டப்பட்டு ஏராளமான எலிமெண்டரி ஹையர் ஸ்கூல்களை தாண்டி என்னவோ படித்து முடித்தார் TOM CRUISE. ஒரு பாதிரியார் ஆகிவிடுவது என்பதுதான் அவரது வாழ்நாள் இலக்காக இருந்தது. சின்சினாட்டியில் அதற்காக ஒரு கோர்ஸ் கூட படித்தார். துரதிருஷ்டவசமாக ஒரு நாள் ஃபுட்பால் மேட்ச் ஆடப்போகும் முன் நண்பர்களுடன் பீர் குடித்துவிட்டு மைதானத்துக்கு செல்ல மேட்சிலிருந்து மட்டுமல்லாமல் அந்த பாதிரியார் கல்லூரியிலிருந்தும் வெளியேற வேண்டியதாகிவிட்டது.
என் அப்பா கொஞ்சம் நல்லவராக இருந்திருந்தால் நான் அத்தனை அவஸ்தைப்பட்டிருக்க வேண்டாம் என்று சூப்பர் ஸ்டார் ஆன பிறகும் அடிக்கடி புலம்பிக் கொண்டிருப்பார் டாம் குரூஸ். அப்பா மீது இருந்த கோபத்தை தணிக்க வழி தேடி மல்யுத்தம் பயில ஆரம்பித்தார். ஒரு சமயம் மல்யுத்த போட்டியில் கண்டபடி அடிபட்டு படுக்கையில் விழ வேண்டி வர பொழுது போகாமல் ஒரு சினிமா கம்பெனி ஆடிஷனுக்கு போய் தற்செயலாக தேர்வாகி ஹீரோவாகி போனார். ஆனால் டாம் குரூஸ் சூப்பர் ஸ்டார் ஆனது தற்செயல் அல்ல. நிறைய சாதாரண படங்கள், சாதாரண வேடங்கள், ஏகப்பட்ட அவமானங்கள், பசி, பட்டினி. ஆனால் என்னவோ ஒன்று நடிப்பின்பால் அவரை தொடர்ந்து இழுக்க ஆரம்பித்தது. இயக்குநர்களின் மாணவனாகி ஒவ்வொருவரிடமிருந்தும் நுணுக்கங்களை அவர் பயில ஆரம்பித்தார். படித்து புரிந்து கொள்வதில்தான் அவருக்கு சிரமம், பார்த்து பயில்வதில் அல்ல. சொல்லிக் கொடுப்பதை அப்படியே காந்தம் போல் ஈர்த்து கொள்ளக்கூடியவர் டாம். தவிர அவருக்கு கற்பனை இருந்தது, கனவுகள் இருந்தன. முக்கியமான கனவு ஏழ்மையில் இருந்து வெளியேறுவது. அதுதான் அவரை அந்த இளம் வயதில் உந்தி தள்ளியது. ஒரு நடிகனாவோம் என்று அவர் எண்ணி பார்த்ததே இல்லை. தற்செயலாக கிடைத்த வாய்ப்புதான் என்றாலும் கிடைத்ததை ஒழுங்காக பயன்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்கு ஆழமாக இருந்தது. 1994ஆம் ஆண்டு பிராட் பிட்டுடன் இணைந்து அவர் நடித்த இன்டர்வியூ வித் the vampire வெளியாகி சூப்பர் ஹிட்டாக டாம் குரூஸ் என்னும் நடிகரின் முழு பரிமாணத்தை உலகம் முதல் முறையாக கண்டது. அப்புறம்தான் மிஷன் இம்பாசிபிள். டாம் குரூஸ் அந்த படத்தின் தயாரிப்பாளரும் கூட. பெரிய பட்ஜெட், தொடர்ச்சியாக 2-3 படங்கள் செய்யக்கூடியபடியான கதையமைப்பு. 60களில் அமெரிக்காவில் வெளியான ஒரு டிவி சீரியலின் தழுவல்தான் அந்த கதை. ஜெயித்தால் மாபெரும் வெற்றி, தோற்றால் மரண அடி. பட்ஜெட் அப்படி. டாம் குரூஸ் ஒரு காரியம் செய்தார். அதுநாள் வரை ஹாலிவுட்டில் வெளியான அத்தனை ஆக்ஷன் படங்களையும் எடுத்து வைத்துக் கொண்டு தினசரி 4 படங்கள் வீதம் 6 மாதங்களுக்கு இடைவிடாமல் பார்த்தார். எதனுடைய பாதிப்பும் இல்லாமல் முற்றிலும் புதிதாக தன்னுடைய படம் அமைய வேண்டும் என்பதற்காக இரவு பகலாக யோசித்தார். அந்த 6 மாத காலமும் அவர் தினசரி 2 மணி நேரங்கள் மட்டுமே தூங்கினார். செமத்தியான செலவும் வேலையும் வாங்கியது அந்த படம். ஹாலிவுட் சரித்திரத்திலேயே முதல் முறையாக கையில் முழு ஸ்கிரிப்டும் இல்லாமல் ஷூட்டிங் போன முதல் படம் எது என்கிறார்கள். சண்டை காட்சிகள் தான் பிரதானம். நூதனமான ஆக்ஷன் காட்சிகளை முதலில் எடுத்துவிட்டு அதன் பிறகு உட்கார்ந்து திரைக்கதை எழுதப்பட்ட படம் அது. உளவாளி சப்ஜெக்ட், மசாலாவுக்கு என்ன குறை? மிஷன் இம்பாசிபிள் வெளியாகி வசூலித்த தொகை $456 மில்லியன். ஒரே நாளில் டாம் குரூஸ் உலகம் முழுவதற்குமான சூப்பர் ஸ்டார் ஆகி போனார். நான் கொஞ்சம் மந்தம்தான், ஆனால் என் மந்தத்தனம் என் லட்சியத்தை அடைவதை தடை செய்ய நான் அனுமதிக்கவில்லை. இனி என்றைக்கும் நான் ஏழை இல்லை என்று சொன்ன டாம் குரூஸின் தன்னம்பிக்கை அந்த வசூலை காட்டிலும் மிக பெரிது. பிறகு ஏராளமான வெற்றிகள், எக்கச்சக்க பணம், புகழ், அழியா புகழ். ஜெயிக்க வேண்டும் என்று நினைத்தேன், அதனால் ஜெயித்தேன் என்பார் டாம் குரூஸ்.